வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியை கடைசி வரை பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோ கொள்ளலாம். அமானுஷ்யம், அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்டு நடக்கும் நிகழ்வுகள். இதை ஆங்கிலத்தில் சொல்லணும்னா பேரநார்மல் அனாமலஸ் எக்ஸ்பீரியன்ஸ். உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின் அந்த ஆவி பேயாக மாறி தெளிவற்ற உருவமாக சிலருக்கு தென்படுகிறது என்று நம்பப்படுகிறது. என்னங்க இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தானே, இதுக்கு மேலே தெரிந்திருக்க என்ன இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் கேள்வி நியாயமானதுதான். ஆனால் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. சரி, நான் கேட்கும் இந்த கேள்விக்கு நம்மிடம் விடை இருக்கிறதா? ஆவி அல்லது பேய் ஒன்று உள்ளதா? இவை நம்பிக்கை சார்ந்த ஒன்றா அல்லது உண்மையா? ஏன் சில பேருக்கு மட்டும் தெரிகிறது, பலரின் கண்களுக்கு தெரிவதில்லை? நம் கண்களுக்கு தெரியவில்லையானாலும் நாம் ஏன் அதற்கு பயப்படுகிறோம்? பேய் பற்றிய பயத்தால் தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கையிலும் சமுதாயத்துக்கும் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன? இந்த எல்லா கேள்விகளுக்கும் நம்மிடம் விடை உள்ளதா அல்லது விளக்கங்கள் தான் இருக்கிறதா? ஒரே குழப்பமாக இருக்கிறது இல்லையா? உண்மையில் குழப்பம்தான் தெளிவுக்கான முதல் படிங்க. சுவாரஸ்யமான பல மர்மங்கள் நிறைந்த ஆராய்ச்சி அடிப்படையிலான இந்த காணொலியில் இவை பற்றி சற்று விளக்கமாக பார்ப்போம். பல நூற்றாண்டுகளாக பண்டைய நாகரிகங்கள் முதல் நவீன காலம் வரை இறந்தவர்களின் ஆவிகள் பற்றி நம்பிக்கை நீடித்து வருகிறது. இது அனைவருக்கும் தெரியும். பண்டைய எகிப்தில் இறந்தவர்களின் ஆன்மா மரணத்துக்கு பிறகு மற்றொரு வாழ்க்கைக்கு செல்வதாக நம்பப்பட்டது. இந்த மறுபிறவி பற்றிய நம்பிக்கை இந்து மதத்திலும் உள்ளது. ஆனால் சில சமயங்களில் அவை பேய்களாக, அதாவது கோஸ்டாக மரண உலகில் நீடிக்கின்றன என்று நம்பிக்கையும் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் எடுக்கப்பட்ட the Brown Lady of Raynham Hall மிகவும் பிரபலமான பேய் படங்களில் ஒன்று. கண்ட்ரி லைஃப் பத்திரிகையின் புகைப்பட கலைஞரால் எடுக்கப்பட்டதாக இது சொல்லப்படுகிறது. இந்த படம் மர்மமான சூழ்நிலையில் இறந்த பிரவுன் லேடியின் ஆவியை காட்டுகிறது. சரி, நீங்கள் பார்க்கும் இந்த பிரவுன் லேடியின் பேர் என்ன? அவர் பெயர் தோரத்தி. அவருடைய சோக கதை என்ன? தோரத்தியுடன் இருந்த மனக்கசவு காரணமாக அவர் கணவர் சார்ல்ஸ் தோரத்தியை இறக்கும் வரை நீங்கள் பார்க்கும் நீங்கள் திரையில் பார்க்கும் இந்த ரேங்ஹாம் ஹாலில் அடைத்து வைத்தார். தோரதி இறந்த பிறகு அவரின் ஆவி இந்த ஹாலில் உலவி வருகிறது என்று தற்போது வரை நம்பப்படுகிறது. பல நூற்றாண்டுகள் நரம்பியல் இயற்பியல் ஆராய்ச்சியில் எந்த உலக உலகளாவிய அங்கீகரிக்கப்பட்ட அறிவியல் நிறுவனமும் இது ஒரு பேயின் உண்மையான படம் என்று உறுதிப்படுத்தவே இல்லை. இந்த பிரவுன் லேடி புகைப்படம் அமானுஷ நினைவுகள் பற்றிய நிகழ்வுகள் பற்றிய விவாதங்களில் இன்றும் பிரபலமாக உள்ளது. இப்படி ஆவி பற்றிய பல கதைகள் உலகெங்கும் பரவி கொண்டேதான் இருக்கின்றன. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரம் பேர் பங்கு கொண்ட கருத்து கணிப்பு ஒன்று அமெரிக்காவில் நடைபெற்றது. பேய்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை உள்ளதா? இதுதான் கேள்வி. நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ஆம் என்றார்கள். இதைவிட ஆச்சரியம் என்னவென்றால் இருபது பர்சன்ட் மக்கள் தனிப்பட்ட முறையில் பேய்களை பார்த்திருக்கிறோம் அல்லது தொடர்பு இருந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு லட்சம் அமெரிக்கர்கள் பேய்களை பார்த்திருக்க வேண்டும். எனக்கு உடனடியாக உடனடியாக தோன்றது என்னவென்றால், பேய் இருப்பதை கூட நம்பிவிடலாம், ஆனால் இத்தனை பேர் பேயை பார்த்தேன் என்று சொல்வதை கண்டிப்பாக என்னால் நம்ப முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த அரசிளம் குமரி என்ற திரைப்படத்தில் வரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய இந்த பாடல் வரிகளை கேளுங்கள். இந்த பாடல் வரிகளில் வரும் கருத்தை என்றாவது நாம் குழந்தைகள் சொல்லியிருப்போமா? பெரும்பாலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பெரியவர்களுக்கே ஆவிஷத்தில் நம்பிக்கை இருக்கிறதே. இது போன்ற பகுத்தறிவு பாடல்களை கேட்டுக்கொடுத்த போதிலும் அறுபது வருடங்களுக்கு பிறகு கூட பேய் ஆவி பற்ற நம்பிக்கைகள் குறைந்திருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அதிலும் அமெரிக்கா போன்ற சூப்பர் பவர் என்று கருதப்படுகின்ற வளர்ந்த நாட்டிலும் இரண்டு நாட்களுக்கு முன் பத்திரிகையில் வந்த செய்தி, பீகாரில் சமஸ்திபூர் என்ற இடத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம். பல நாட்கள் அங்கு இருந்த ஒரு மின்சார டிரான்ஸ்பார்மர் அடிக்கடி பழுதாகி அந்த கிராமமே இருட்டில் மூழ்கி கொண்டிருந்தது. அந்த கிராமத்தினர் செய்த வேடிக்கையான செயல் என்ன தெரியுமா? ஒரு பேய் ஓட்டுபவரை கூட்டி வந்து முப்பது நிமிடங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்கள் செய்ய சொல்லி மேலத்தாளங்களோட பேய் ஓட்ட முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளின் பின்னணி என்ன? யார் காரணம்? ஆராய்வோம். ஒரு குழந்தை இருட்டான அறைக்கு செல்லும் போது பல பெரியவர்கள் சொல்வது என்ன? அங்கே போகாதே, உள்ள பேய் இருக்கு. நாம் சொல்லியிருக்க வேண்டியது என்ன? அங்கே போகாதே, அந்த அறை இருட்டாக இருக்கிறது, நீ கீழே தடுமாறி கூட விழலாம், அப்படி போவதென்றால் கவனமாக போ என்று தானே நாம் எச்சரிக்க வேண்டும். இப்படித்தான் நம் பெற்றோர்கள் ஒரு கெட்ட விதையை சிற சிறு வயதிலேயே நம் மனதில் விதைத்திருப்பார்கள் விதைத்திருப்பார்கள். அதையே தான் நம் பிள்ளைகளுக்கும் நாம் செய்திருப்போம். இதை தவிர நமது மனதை எதிர்மறையாக ஆட்கொள்கின்ற விஷயத்தில் முதல் இடம் வகிப்பது திகிலூட்டும் திரைப்படங்கள் தாங்க. உதாரணத்திற்கு எக்ஸார்சிஸ்ட், போல்டர்கீஸ், ஈவில் டெட் போன்ற ஹாலிவுட் படங்களும், பிட்சா, லிஃப்ட் போன்ற தமிழ் படங்களும், மேலும் பல படங்களும் உள்ளன. பலர் அறிவீர்கள். இதில் உள்ள முரண்பாடு என்னவென்றால், நாம் பயந்து கொண்டே படத்தை பார்த்து ரசிக்கின்றோம். பேய் சம்பந்தப்பட்ட திகில் காட்சிகள் பயத்தை அதிகப்படுத்தி காலப்போக்கில் காலப்போக்கில் அது நம்முடைய மனநலத்தையே பாதிக்கின்றது. இப்போது மக்களின் இந்த பேய் அல்லது ஆவி நம்பிக்கையை இரண்டு கோணங்களில் பார்ப்போம். முதல் வகை, நான் ஏற்கனவே சொன்னது போல, நம் ஆழ் மனதில் சிறு வயதிலிருந்தே சுற்றுப்புற சூழ்நிலைகளின் தாக்கம் கொண்ட மக்கள். இவர்கள் பேய் பற்றிய பயத்துடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழும் இந்த பேய் நம்பிக்கையுள்ள மக்கள் பல நோய்களுக்கு பேய்தான் காரணம் என்று நம்புகிறார்கள். இவர்கள் பேய்களுக்கு பல பெயர்களை கூட வைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கொள்ளிவாய் பிசாசு, இரத்த காட்டேரி, நண்பகலில் வரும் முனி, மோகினி பிசாசு, குட்டி சாத்தான், இப்படி பல. இங்கே பிரச்சனை என்னவென்றால், மக்களின் இந்த பேய் பயத்தை பயன்படுத்தி கொண்டு பிளாக் மேஜிக் என்ற பெயரில் பல சுயநலக்காரர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அல்லது பாதிக்கப்பட்டவர்களாக மற்றவர்கள் சாயம் பூசப்பட்டவர்களை கொடுமைப்படுத்துவதுதான். போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் சரியாய் மனநல சிகிச்சை கொடுக்கப்படாமல் பல நோயாளிகள் கொடுமைக்கு ஆளாவது மட்டுமல்லாமல் அவர்களில் பல மனநோய் பல மடங்கு தீவிரமடைகிறது. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மனநோயிலிருந்து மீண்டு வருவதே இல்லை. இந்த விஷயத்தில் நகரத்தில் உள்ள படித்தவர்களும் கூட விதிவிலக்கல்ல. இந்த காணொலியின் நோக்கமும் பேய் சாய்ந்த பயம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்ற வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். இரண்டாவது வகை, பேயை நேராக பார்த்ததாக சொல்லும் நபர்கள் அல்லது பேயினால் ஏற்பட்ட தாக்கத்தை உணர்ந்தவர்களாக சொல்பவர்கள். இப்படிப்பட்ட மக்கள் அவர்களின் சொந்த பேய் கதைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது நோக்கம் என்ன? இவர்களது பேய் பற்றிய அனுபவம் எந்த அளவுக்கு உண்மையானது? உண்மை இல்லை என்றால் அவர்கள் பொய் பேச வேண்டிய அவசியம் என்ன? இவர்களது அனுபவத்திற்கு அறிவியல் சொல்லும் விளக்கங்கள் என்ன? இந்த எல்லா கேள்விகளையும் விரிவாக ஆராயலாம். சில நொழில் தொழில்நுட்ப சொற்கள், அதாவது டெக்னிக்கல் டெர்மினாலஜிகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். தவிர்க்க முடியவில்லை என்றாலும் முடிந்தவரை எளிமையாக உதாரணங்களுடன் தமிழாக்கம் செய்து விளக்க முயற்சி செய்திருக்கிறேன். கிராமப்புறங்களில் குறிப்பாக கோயில்களில் பெண்கள் சாமியாடுவதை பெரும்பாலோர் பார்த்திருக்கலாம். இதற்கு காரணம் அவர்கள் மேல் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் புகுந்து விட்டது என்றும் அவர்கள் எதிர்காலத்தை பற்றி குறி சொல்வார்கள் என்றும் காலம் காலமாக நம்பப்படுகிறது. சில சமயங்களில் அவர்களுக்குள் ஆவிகள் புகுந்து விட்டது என்றும் நம்பப்படுகிறது. இதற்கு உளவியல் என்ன சொல்கிறது? நம் மூளையில் நான்கு அலைவரிசைகள் இருக்கின்றன இயங்குகின்றன. Beta, alpha, theta, delta. இதை இஇஜி, அதாவது எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் மூலம் அளவெடுக்கலாம். இந்த அலைகள் மிக தீவிரமான விழிப்புணர்வு உள்ள பீட்டாவிலிருந்து ஆல்பா என்ற மந்த நிலைக்கும், பின் தீட்டா என்ற தேக்க நிலைக்கும், கடைசியாக டெல்டா என்ற தூக்க நிலைக்கும் முன்னுக்கு பின் படிப்படியாக மாறுகிறது. இவர்கள் பீட்டாவிலிருந்து ஆல்பா அல்லது தீ தீட்டா மனநிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதற்கு காரணம் சுற்றி இருக்கும் மக்கள் தொடர்ச்சியாக மிக சத்தமாக கடவுள் பெயரை சொல்வது, பாரம்பரிய தாரை, தம்பட்டை, பம்பை போன்ற வாத்தியங்களை வாசிப்பது, இசைப்பது மற்றும் அதிதீவிர தெய்வ தெய்வ பக்தி, சுய அங்கீகாரம் தேடுவது, அதாவது ஒரு கவன ஈர்ப்பு செயல் என்று கூட ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இதனால் இவர்களின் மனநிலை மாற்றப்பட்டு ஹிப்னாட்டிக் டிரான்ஸ் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்களின் இந்த செயல்களை செயற்கை என்றோ குற்றம் என்றோ குறை என்றோ சொல்ல முடியாது. இது ஒரு மாறுபட்ட மாறுபடுத்தப்பட்ட மனநிலை, அதாவது ஆல்டர்ட் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ், அவ்வளவுதான். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது Hallucination, அதாவது தமிழ் பிரமை. இது எப்படி நிகழ்கிறது, இதற்கும் பேய் பற்றிய நம்பிக்கைக்கும் என்ன தொடர்பு பார்ப்போம். பிரமை அல்லது மாய தோற்றம் என்பது வெளிப்புற தூண்டுதல் இல்லாத ஒரு நிலையில் உணரப்படுவது. இல்லாத ஒன்றை பார்ப்பது, கேட்பது, ருசிப்பது, மணப்பது அல்லது உணர்வது. ஆளவந்தான் என்ற திரைப்படத்தை பலர் பார்த்திருப்பீர்கள். அதில் கமல்ஹாசனின் கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் என்ற பஞ்ச்லைன் பிரபலமாக பேசப்பட்டது. பல காட்சிகளில் பிரமி பிரமையின் வெளிப்பாட்டை மிக சிறந்த முறையில் திரையில் நம் கண் முன்னே கொண்டு வந்து காட்டியிருப்பார் கமலஹாசன். நரம்பியல் நிபுணர் ஆலிவர் சாக்ஸ் தனது பிரமைகள் என்ற புத்தகத்தில் ஏராளமான மாயத்தோற்றங்களை பதிவு செய்திருக்கிறார். உதாரணத்துக்கு, ஒருவர் தனது சமையலறையில் சிறிய நபர்கள் நடனமாடுவதை பார்த்ததாக சொல்வதை குறிப்பிடுகிறார்கள். charlesbonnetsyndrome உலக அளவில் பத்திலிருந்து ஐம்பது பதினைந்து நோயாளிகளை குறிப்பிடத்தக்க பார்வை இழப்புடன் பாதிக்கிறது. இவர்கள் இந்த நோயிலிருந்து விடுபட்டவுடன் அவர்கள் பார்க்கும் முகம், மக்கள், கார்ட்டூன்கள், விலங்குகள் அல்லது மரங்கள் கூட மாயத் தோற்றங்களாக இயல்பை விட சிறியதாகவோ பெரியதாகவோ நீங்கள் திரையில் பார்ப்பது போல சிதைக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். டாக்டர் ரேமன் மூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது லைஃப் ஆஃப்டர் லைஃப் என்ற புத்தகத்தில் மரணத்துக்கு அருகில் அனுபவம், அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்டிஇ என்ற வார்த்தையை உருவாக்கினார். ஒருவரின் உடலுக்கு மேலே மிதக்கும் உணர்வு போன்ற பொதுவான கூறுகளை அவர் விவரிக்கிறார். மரணத்தை நெருங்கியவர்கள் ஒரு சுரங்கப்பாதையின் முடிவில் பிரகாசமான ஒளி தெரிவதாக சொல்லப்பட்டதாக அவர் பதிவு செய்கிறார்கள். பேய் ஆவி பற்றிய இந்த செய்திகள் இன்றும் சர்ச்சைக்குரியதாகவே இருக்கிறது. பேய்களை பார்ப்பதற்கு ஆன விளக்கங்களை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் நாம் புறப்பார்வை, அதாவது peripheral vision பற்றி பேசியாக வேண்டும். புறப்பார்வை என்பது நம் தலையை அசைக்காமல் ஒவ்வொரு பக்கத்திலும் அல்லது மேலும் கீழும் பார்க்கக்கூடியவை. இதனால் நம் மைய பார்வையில் இல்லாத அனைத்தையும் நம்மால் பார்க்க முடியும்.
ஒவ்வொரு பேய் கதையும் இரவில் அல்லது இருண்ட இரட்டு இடத்தில்தான் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அது அநேகமாக ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. பல பேய் காட்சிகள் ஒரு நபரின் பார்வைத்துறையின் விளிம்பில் உள்ள ஏதோ ஒன்றின் சுருக்கமான காட்சிதான். ஆனால் பின் அது என்ன என்று பார்ப்பதற்கு முன் அந்த காட்சி மறைந்துவிடுகிறது. நம் சாதாரண பார்வையின் ரேஞ்ச் நூற்றி எழுபது டிகிரி, ஆனால் புறப்பார்வையின் ரேஞ்ச் நூறு டிகிரி தான். இருந்தாலும் புறப்பார்வையால் நம் இயக்கத்தை கண்டறியும் திறன் உண்மையிலேயே அதிகரிக்கிறது. குறிப்பாக குறைந்த வெளிச்சத்தில் உண்மையில் என்ன நகர்கிறது என்பதை தெளிவாக கண்டறியாமலேயே நம் கண்ணின் மூளையில் இருந்து இயக்கத்தை கவனிப்பது சுலபம். அதனால்தான் பலர் பேயை நேராக பார்த்ததாக சொல்கிறார்கள் சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் பார்த்திருப்பது புறப்பார்வையின் மூலம் ஏதோ ஒரு தெளிவற்ற அசைவு இருட்டில் நடப்பதுதான். அது ஒரு விலங்காக கூட இருக்கலாம். நமது மூளை நம்மை ஏமாற்றும் மற்றொரு வழி pareidolia. இது என்னவென்றால், வழக்கமான வடிவங்கள் எதுவும் இல்லாத இடத்தில் கூட நம் மூளையால் அனுமானிக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த திரையில் உள்ள பாறையையும் மேகக்கூட்டங்களையும் பாருங்கள். பலருக்கு பலவிதமான உருவங்களோ பொருள்களோ தோன்றலாம். இதை உங்களுக்கு தெரிவிக்கும் சக்தி மூளையில் உள்ளது. இதை போலத்தான் பேயை பார்த்தேன் என்று சொல்பவர்களுக்கு இந்த pareidolia சக்தி சற்றே கூடுதலாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இதே போலவே சிலர் இல்லாத ஒரு சப்தத்தை அல்லது குரலை கேட்பதாக உணர்கிறார்கள். இதற்கு ஆடியோ pareidolia என்று பெயர். அமானுஷ்ய புலன் ஆய்வாளர்கள் பயன்படுத்தும் மிக பொதுவான சா சாதனங்களில் ஒன்று இவிபி, அதாவது electronicvoicephenomenon. இதை அவர்கள் மின்னணு குரல் நிகழ்வுகளை பதிவு செய்ய பயன்படுத்துகிறார்கள். நம் மூளை அது என்ன கேட்கிறது என்பதை எப்போதுமே கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கும். எனவே நாம் கேட்கும் சத்தத்தின் இடைவெளிகளை ஒரு பொதுவான ஒலி மூலம் நிரப்புகிறது. அந்த குரல் பதிவுகள் பேய்களால் உருவாக்கப்படுவதில்லை. பேயின் குரலை கேட்டேன் என்பவர்களின் மூளையால் தான் உருவாக்கப்படுகிறது. முன்பு மனநோயின் அறிகுறியாக காண கருதப்பட்ட pareidolia இப்போது ஒரு சாதாரண மனித அனுபவத்தின் ஒரு பகுதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இஎம்எஃப், அதாவது electromagneticfield detectors பற்றி தெரிந்து கொள்வோம். இஎம்எஃப்ஐ பேய்களை கண்காணிக்கும் ஒரு கருவியாக பயன்படுத்துவது சரியான முறையா என்று இன்று வரை ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள்.
திரையில் நீங்கள் பார்ப்பது போல பச்சை நிறத்தின் பின்னணியில் இஎம்எஃப் கருவியை பயன்படுத்துவது போன்ற காட்சிகளை சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நீங்கள் பார்த்திருக்கலாம். இஎம்எஃப் டிடெக்டர் எப்படி வேலை செய்கிறது இல்லை அல்லது எப்படி செயல்படுகிறது என்றதை இப்போது பார்ப்போம். பொதுவாக நாம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வலைக்கு கீழே நம்மால் கேட்க முடியாது. நம்மால் அவற்றை கேட்க முடியாவிட்டாலும் அவை மற்ற ஒலிகளை அலைகளைப் போலவே நம் உடலில் உள்ள உணர்ச்சிகளை சற்று அசைக்கத்தான் செய்கின்றன. அதனால் மிக குறைந்த காந்த அலைவரிசைகளில் இந்த இஎம்எஃப் டிடெக்டர் பேயின் இருப்பிடத்தையும் அதன் நடமாட்டத்தையும் அளக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் உளவியல் ஆய்வாளர்கள் இதை மறுக்கிறார்கள். நமது உடல்களை அதிர்வுறச் செய்வதற்கு பதிலாக இஎம்எஃப்கள் நமது நியூரான்களை குழப்பமடைய செய்கின்றன. மேலும் பூமியின் மற்ற காந்த அலைகளையும் சுற்றியுள்ள மின்சார பொருட்களில் இருந்து வரும் கதிர்களையும் இஎம்எஃப் டிடெக்டர் எடுத்துக்கொண்டு ஒரு தெளிவற்ற அளவுகளை காட்டுகிறது. குறைந்த அதிர்வெண் கொண்ட இஎம்எஃப்கள் மூளையின் பகுதிகளுக்கு பயன்படுத்தப்படும் போது நமது மனநிலையை இருட்டடிப்பு செய்யலாம் அல்லது பிற எதிர்மறை உளவியல் விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்பதை ஆய்வக ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. நிழலான உருவங்கள் இரவில், குறிப்பாக நள்ளிரவில் படுக்கையறையில் தென்படுவது போல சிலர் சொல்லி அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் ஆராய்ச்சிக்கும் உட்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இந்த விசித்திரமான நிகழ்வுக்கு காரணம் sleepparalysis, அதாவது தூக்க முடக்கம். தூக்க முடக்கத்தை அனுபவிக்கும் மக்கள் உண்மையிலேயே விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தூக்க முடக்கம் என்பது நாம் கனவு காணும் ரெம், அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் தூக்கத்திலிருந்து நம் மனநிலை மாறும்போது மூளைக்கும் உடலுக்கும் இடையே உள்ள பொருத்தமின்மையின் விளைவுதான் இது. இந்த கட்டத்தில் கனவுகளை நிறைவேற்றுவதை தடுக்க உடலின் தன்னார்வ இயக்கங்கள், அதாவது வாலண்டரி மூமெண்ட்ஸ், தற்காலிகமாக முடக்கப்படுகின்றது. சுருக்கமாக சொன்னால் உடல் உறங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் மூளை உறங்கவில்லை. அதனால்தான் தூக்க முடக்கம் உள்ளவர்கள் அடிக்கடி பேய் உள்பட பல மாய தோற்றத்தை காண்கிறார்கள். நாம் இப்போது இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். நம்மில் பலர் இந்த அமானுஷ்ய சக்திக்கு எதிராக எவ்வளவு ஆதாரங்களை கொடுத்தாலும் உண்மை இல்லாத ஒன்றை நம்புகிறோம். இதற்கு ஆங்கிலத்தில் delusion என்று சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு பௌத்த கோட்பாடு கோட்பாடு பொதுவாக நிரந்தர ஆன்மா, அதாவது பெர்மனன்ட் சோல் ஆர் ஆத்மன் என்ற ஒரு கருத்தை நிராகரிக்கிறது. அதே வேளையில் உள்ளூர் மரபுகள் மற்றும் பாரம்பரிய கதைகளின் தாக்கங்களின் காரணமாக பேய்கள் மற்றும் ஆவிகள் பற்றிய நம்பிக்கைகள் பலவேறு கிழக்கு ஆசிய பௌத்த கலாச்சாரங்களில் இன்றும் பரவலாகத்தான் இருக்கின்றன. இந்த காணொலியின் நோக்கமே பேய், ஆவி போன்ற அனுமானுஷ்யம் சார்ந்த மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கவும், மக்களுக்குள்ள பயம் கலந்த நம்பிக்கையை மறுபரிசீலனை செய்யவும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான். இந்த காணொளி பாஸ்மோபோபியா என்ற பேய் பற்றிய பயத்தின்மை டிசார்டர் உள்ளவர்களுக்கும் அனுமானுஷ்ய சக்திகளின் மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட கூடுதல் தகவல்களுக்காகவும் மற்றவர்களுக்கு பகிரவும் பெரிதாக உதவும் என்று நான் நம்புகிறேன். இந்த காணொளி சுவாரஸ்யமானதாகவும் புதிய தகவல்களை கொண்டதாகவும் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை என் சேனலில் பதிவு செய்யுமாறும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மற்ற காணொளிகளையும் பார்த்து பயன்பெறுமாறும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த காணொளியை கடைசி வரை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. வணக்கம்.